ஹாய் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக எல்லோரும் கீரையை தனியாக கறி வைப்பார்கள், இப்போ மைசூர் பருப்பை தனியாக கறி வைப்பார்கள். இன்றைக்கு நான் ரெண்டும் சேர்த்து தான் கறி வைக்க போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி இடைக்கிட செய்கிறேன். நான் அதுக்கு நான் இப்படி ஒரு பெட்டி கீரை வாங்கி வச்சிருக்கிறேன். இப்படி இலக்கீரை, இது வந்து இலக்கீரை, அரைக்காமல் வச்ச இலக்கீரை. அப்போ இது வந்து இப்படி ஒன்று வேண்டி வச்சிருக்கிறது. இதுக்கு கீரை சுண்டல் கீரை வர இல்லாட்டி பருப்புக்கு போட்டு சமைப்பேன். அதுக்கு இது நல்லா இருக்கும். இப்படி கட்டியாக இருக்குது. அப்போ இதை போட்டு சமைச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதுக்கு நான் மைசூர் பருப்பு ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு மூன்று நாலு தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், மற்ற ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு உள்ளி வச்சிருக்கிறேன். மற்ற கீரை கட்டி வந்து மூன்று கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது மூன்று கட்டி காணும், வேண்டாம் கொஞ்சம் பருப்பு தான். அப்போ இது காணும் இதுக்கு. அப்போ இதை நாங்கள் இப்போ அவிய போடுவோம். அவிய போட்டு அடுப்பையும் போட்டு விடுறேன். இது வந்து இப்படி கொதித்து வரணும். கொதித்து வந்து நுரை மேலே வர விட்டு அந்த நுரையை அள்ளினா பிறகு தான் இந்த கீரையையும் இந்த வெங்காயத்தை வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளியை நான் வெட்டி போட போகிறேன். பிறகு பார்ப்போம் என்னண்டு. பாருங்க, கொதித்து அந்த நுரை வந்துட்டுது. இப்போ இந்த நுரையை அள்ளுவோம். நுரைய வடிவை அள்ளிட்டு அதுக்கு பிறகுதான் மஞ்சள் போடணும். முதலே போட்டால் அந்த மஞ்சள் எல்லாம் மேலே வந்து நுரையோட வெளியே வந்துடும். அப்போ பருப்புக்குள்ளே சேராது அந்த மஞ்சள். அப்போ எல்லாம் வடிவை அள்ளிட்டு ஓகே. இப்போ நாங்கள் மஞ்சளை போடுவோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போட்டால் காணும். கையோட வெங்காயத்தையும் போடுவோம். உள்ளி, இது ரெண்டு உள்ளி வெட்டி போடுறேன்.
பச்சை மிளகாயை நான் இப்படித்தான் வெட்டி போடுறேன். நான் ஏன்னா நான் பச்சை மிளகாய் எடுத்து எறிய மாட்டேன், அப்படியே சாப்பிடுவேன். மருத்துவ குணம் இருக்காம் பச்சை மிளகாயில், அது சாப்பிட்றது நல்லதாம். அதால் நான் இப்படி குட்டி குட்டியாக வெட்டி போட்டு போடுவேன். அப்போ சோத்தோட குழைச்சி நாங்கள் சாப்பிட ஈஸியாக இருக்கும். பெரிய துண்டுகளாக வெட்டி, ஏன்னா நாங்கள் எடுத்து ஓரமாக வச்சுட்டு தானே சாப்பிடுவோம். இப்போ இப்படி வெட்டினா நாங்கள் சாப்பிடலாம். சின்னாக்கள் இருக்கிற நீங்கள் இதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ நான் இந்த கீரையையும் போடுறேன். மூன்று கீரை காணும், இதை கொஞ்சம் பருப்பு தானே எல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இதுக்கு உப்பு போடணும். பாருங்க, நான் உப்பு போடுறேன். இப்போ ஓரளவு அவிஞ்சு வந்த அப்புறம் தான் நான் உப்பு போட்டேன்னா அவிஞ்சு வரட்டு. இன்னும் அவிய இருக்குது, அவியட்டும். சட்டியை வச்சு கடுகும் போட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டோம். அது பதிவாகையில் மன்னிச்சு கொள்ளுங்க. இப்போ நான் வெந்தயம் போட போகிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு வெங்காயத்தை போடுவேன். வெங்காயம் ஒரு செத்த மிளகாய், கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. என்னட்ட காஞ்ச கருவேப்பிலை வந்து பிச்சு போட்டுடுறேன் கொஞ்சம். பருப்பு கறிக்கு தாளிக்கணும். இப்போ நான் தாளித்து கொண்டு இருக்கிறேன். வதங்கி வரட்டும். பாருங்கோ, பருப்பு அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் வந்து பால் விட போகிறேன். கொஞ்சம் பால் விடுவேன். காணும் பால் கொதிச்சு வரட்டும். பாருங்கோ, நல்லா கொதிச்சு வந்துட்டது. இனி நான் இதுக்குள்ள மிளகு சீரகத்தூள் போடுறேன்.
சரி, நான் போட்டாச்சு. இனி அடுப்பு இறக்க போகிறேன். இறக்கி வச்சுட்டு தாளிச்சதை கொட்டுவேன். பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. பாருங்க, சுவையான பருப்பு கறி கீரை போட்டு செய்தது நல்ல டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து ஒரு தடவை சமைச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்கள் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள்.